சத்தியமாக செத்துத்தே இந்த சின்னடப்பு கிராமத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னா இதில் சாகிறதுக்கு தயாராக 10 இளைஞர்கள் இருக்காங்க, 10 பெண்கள், அதுவும் 4-5 பிள்ளை குட்டி இருக்கவங்க அத்தனை பேரும் செத்துத்தே இந்த கிராமம் நல்லா இருக்கும்னு நினச்சா இது சாகிறதுக்கும் தயாராக இருக்கும். ஒன்று செய்ய செத்து மடின்னு இருக்காங்க. அது மாதிரி கலைஞர் ஐயா சொன்னார், தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கட்டுமரமாக தூக்கி போட்டாலும் கடலில் போவேன், நீங்கள் அதில் ஏறி பயணம் செய்யலாம் என்று டாக்டர் கலைஞர் ஐயா சொன்ன வார்த்தை இது 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை. இன்னைக்கு அவர் முதலமைச்சர் அவருடைய மைய ஆட்சியில் தமிழர்களே தமிழர்களே, சின்னடப்பு கிராம மக்களை நான் உங்களை அனைவரும் கீழே தரமட்டமாக கொன்றுவிட்டு நான் ஆகாயத்தில் பறப்பேன் என்று அவர் சொல்லியிருப்பார். அதை விட நாங்கள் அரிக்காப்பட்டியில் ஒரு நியாயம், ஆனால் அந்த சின்னடப்பு கிராமத்துக்கு ஒரு நியாயம். அரிக்காப்பட்டியில் அமைச்சர் மூர்த்தி கலெக்டர் களத்தில் இறங்கி அந்த மக்களுக்காக போராடுறாரு. எங்களுக்கு இந்த மக்களுக்காக அந்த வீட்டை எடுக்கக்கூடாது, இடத்த எடுக்கக்கூடாதுன்னு அவர் என்னோட மக்கள் வந்து அந்த இடத்துல இருக்கணும்னு. ஆனால் அவரோட ஜாதிக்காக அந்த இடத்துல போய் போராடுறாரு. இந்த தெய்வந்த குல மக்கள் வந்து சுத்தமாக அவரோட சாதி வெறினால இந்த சின்னடப்பு கிராமத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அதே மாதிரி முல்லை நகரில் அதே தான் கோர்ட்டு ஆர்டர் பண்ணிருச்சு இந்த வீடு தான்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். அதாவது மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு மக்கள் வந்து நீண்ட நாட்களாகவே வந்து போராட்டம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட வாழ்வாதார அடிப்படை சம்மந்தமாக இதற்கு முன்னாடியும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரைகளை இடையித்திருந்தாங்க. இப்போ என்னென்னா இந்த மக்கள் மீண்டும் வந்து போராட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. எதனால் போராட்டம் கையில் எடுத்திருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து கேட்கலாம். அக்கா வணக்கம். எதனால் மீண்டும் வந்து இடைக்கால தடை விதித்ததுக்கு பிறகு எங்களோட போராட்டங்கள் வந்து தற்காலிகமாக வந்து நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மீண்டும் திடீர்னு இன்றைக்கி போராட்டம் தொடங்குறதுக்கான காரணம் என்ன?
நவம்பர் 15ஆம் தேதி நாங்கள் போராட்டம் ஆரம்பித்தோம். அப்போ வந்து எங்களுக்கு இடைக்கால தடை கவர்மெண்ட்டு வந்து எங்களுக்கு ஒரு அறிவிச்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி முறையாக நோட்டீஸ் அனுப்ப வர்றாங்க. நோட்டீஸ் அனுப்புனாங்க. 2023 அந்த நோட்டீஸ் பிரகாரம் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆனால் கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு உங்களுக்கு மாற்றிடம் குடியிருப்பு அமைச்சு தரோன்னு சொல்லாமல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னும் எங்களுக்கு மாற்றிடம் அமைச்சு தரோன்ற அந்த கோரிக்கை எதுவுமே எந்த நியூஸுமே எந்த அதிகாரியும் எங்களுக்கு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு புதன் வியாழனுக்குள்ளே வியாழன் வெள்ளியில் எங்கள் கேஸ் ஒன்று ஃபைல் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபைல் ஆகிற வந்து விஷயம் கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த கேஸ் வந்து எங்களுக்கு ஃபைல் பண்ணுறாங்க வெள்ளிக்கிழமை, அது எங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே அந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ ஒரு அலாட்டை எதுவுமே நோட்டீஸே அனுப்பாமல் வீடை இடிக்க வந்தவங்க நோட்டீஸை கொடுத்துட்டு வீடை இடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த சரியான முறையில் எங்களுக்கு நோட்டீஸ் அந்த சாதகமாக இருக்குன்ற நம்பிக்கையில் நாங்கள் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து உச்சநீதிமன்றம் அந்த பிரச்சனை வரந்தொட்டியுமா. ஆனால் ஒன்று அரிக்காப்பட்டியில் ஒரு நியாயம், ஆனால் அந்த சின்னடப்பு கிராமத்துக்கு ஒரு நியாயம். அரிக்காப்பட்டியில் அமைச்சர் மூர்த்தி கலெக்டர் களத்தில் இறங்கி அந்த மக்களுக்காக போராடுறாரு. எங்களுக்கு இந்த மக்களுக்காக அந்த வீட்டை எடுக்கக்கூடாது, இடத்த எடுக்கக்கூடாதுன்னு அவர் என்னோட மக்கள் வந்து அந்த இடத்துல இருக்கணும்னு. ஆனால் அவரோட ஜாதிக்காக அந்த இடத்துல போய் போராடுறாரு. இந்த தெய்வந்திர குல மக்கள் வந்து சுத்தமாக அவரோட சாதி வெறினால இந்த சின்னடப்பு கிராமத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அதே மாதிரி முல்லை நகரில் அதே தான் கோர்ட்டு ஆர்டர் பண்ணிருச்சு, இந்த வீடு இடத்த இடிச்சே ஆகணும். ஆனால் கோர்ட்டு ஆர்டர் கொடுத்தும் அந்த போராட்டத்தை இன்னும் கைவிடாமல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் எங்களுக்கு சாதகமாக அமையும் தொட்டி இந்த போராட்டம் கண்டிப்பாக நடத்திக்கிட்டு இருப்பான், இன்னும் நடத்துவான். ஆனால் அமைதியாக இருப்பான். ஆனால் அதுக்கு போக ஆரியப்பட்டி, ராஜபாளையம், சாத்தூர், சங்கரன்கோயில், விருதுநகர், அவனியாபுரம், அனுப்பானடி, சிந்தாமணி அத்தனை பேரும் எங்களுக்கு தெய்வேந்திர குல மக்கள் அனைவரும் எங்களுக்கு நாளைக்கு ஆதரவு தெரிவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஐயா டாக்டர் கலைஞர் ஐயா சொன்னார், தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கட்டுமரமாக தூக்கி போட்டாலும் கடலில் போவேன், நீங்கள் அதில் ஏறி பயணம் செய்யலாம் என்று டாக்டர் கலைஞர் ஐயா சொன்ன வார்த்தை இது 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை. இன்றைக்கி அவர் முதலமைச்சர் அவருடைய மய ஆட்சியில் தமிழர்களே தமிழர்களே, சின்னடப்பு கிராம மக்களை உங்களை அனைவரும் கீழே தரமட்டமாக கொன்றுவிட்டு நான் ஆகாயத்தில் பறப்பேன் என்று அவர் சொல்லியிருப்பார். அதை விட நாங்கள் விமான நிலையத்தில் வந்து அமைச்சர் முதலில் ஸ்டாலினோட மயனை போய் பார்த்தோம், கோரிக்கை கொடுத்தோம், மனுவும் கொடுத்தோம். அந்த மனுவையும் அவர் ஏற்றுக்கிறாம இந்த மக்களைய தரமட்டமாக ஆக்கிட்டு ஆகாயத்தில் பறப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரோ என்னமோ தெரியலை. ஆனால் அதெல்லாம்
உதயநிதி ஸ்டாலினை கண்டித்து மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் கொடுத்து அவரோட மயன்ட்ட கொடுத்தோம், அவர் பையன்ட்ட கொடுத்தோம், அவர் வந்திருந்தார்.
அதான் உதயநிதி ஸ்டாலின் தான் அவர் மகன்.
உதயநிதி ஸ்டாலின்ட்ட தான் கொடுத்தோம் அந்த மனுவை. நான் கண்டிப்பாக போய் முதலமைச்சர்கிட்ட பேசுகிறேன், உங்களுக்கான நியாயத்தை கண்டிப்பாக நான் வாங்கி தரேன். நாங்கள் மக்கள் தான் போயிருந்தோம், கண்டிப்பாக அதை பற்றி பேசுகிறேம்மா, உங்களுக்கு வந்து நடக்கும், கண்டிப்பாக இதுக்கான கோரிக்கை நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ் அவர் கண்டிப்பாக அவருக்கு கொண்டே போகல. ஆனால் அவர் அவங்க தாத்தா சொன்ன வார்த்தைக்கும் நான் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம் என்று சொன்னார் மக்களுக்காக. ஆனால் இவர் சொன்ன வார்த்தை நான் பூரா பேத்து கொண்டு வருவேன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த நோட்டீஸ் அமைச்சர் மூர்த்திட்டு கொடுத்துட்டு போனாரா என்னமோ அது எங்களுக்கு தெரியலை. ஆனால் இந்த எங்களுக்கு சரி குடியிருப்பு அமைச்சு தர முடியும், தரந்தட்டியும் இந்த அமைதியான போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த போராட்டம் வந்து இன்னும் எங்களுக்கு எங்கள் தெய்வேந்திர மக்கள் நிறையா பேர் ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக தருவாங்க. இது தொடர்ந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருப்போம். நடத்துகிற காவல்துறையோ பொதுத்துறையோ வருவாய்த்துறையோ நாங்கள் எந்த இடைஞ்சலும் படுத்தலை. எங்கள் கிராம மக்கள் எங்கள் ஊருக்குள்ளே அமைதியான, அது போக இப்போ எதுக்கு நாங்கள் பர்மிஷனே வாங்கலையில, நீங்கள் ஏன் அப்படி கூட்டம் போடுறீங்க அப்படின்னு காவல்துறை வந்து கேட்டாங்க. நாங்கள் வந்து கவர்மெண்ட்டவோ போலீஸ்காரங்களவோ பஸ்ஸுக்காரங்களவோ இல்லை வருவாய்த்துறையோ நாங்கள் எந்த இடைஞ்சலும் படுத்தலை. எங்கள் கிராம மக்களை நாங்கள் எங்கள் கிராமத்தில் உட்காந்து அமைதியான முறையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். யாரும் எங்களை இடைஞ்சல் படுத்தாதீங்க, நாங்கள் உங்களை இடைஞ்சல் படுத்துகிறோம். ஒன்று இது தீர்ப்பு வந்து எங்களுக்கு சரியாக அமையலை என்றால் அமையும்ன்ற நம்பிக்கை 100க்கு 100 உண்மை. எங்கள் காளித்தாய் எங்களால் காப்பாற்றுவாங்க, நாங்கள் நம்பிக்கை அங்கே இருக்கோம். அப்படி அமையலைன்னா அத்தனை பேர் ஊரையும் பறிபோக போயிடும். சத்தியமாக செத்துத்தே இந்த சின்னடப்பு கிராமத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னா இதில் சாகிறதுக்கு தயாராக 10 இளைஞர்கள் இருக்காங்க, 10 பெண்கள், அதுவும் 4-5 பிள்ளை குட்டி இருக்கவங்க அத்தனை பேரும் செத்துத்தே இந்த கிராமம் நல்லா இருக்கும்னு நினச்சா இது சாகிறதுக்கும் தயாராக இருக்கும். ஒன்று செய்ய செத்து மடின்னு இருக்காங்க. அது மாதிரி கிராம மக்கள் அத்தனை பிள்ளைகளை நாங்கள் நல்லா தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கிராமம் நம்மளால் ஒரு விழிப்புணர்வு வரட்டும். அது போக எங்களுக்கு மூவேந்திர சேனல் வந்து எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலுக்கு எங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த கிராம மக்கள் இந்த அழிச்சு தான் ஒரு 10 பேர் சத்தா தான் இந்த கிராமம் நல்லா வரும்னு சொன்னால் சாகிறதுக்கும் தயாராக இருக்கும். இலங்கை தமிழர்கள் வந்து கொண்டு தான் அப்படி பண்ணணும்னு சொன்னாங்க. இதேமாரி தான் அந்த மாதிரி பண்ணாங்களோ அது மாதிரி சின்னடப்பு கிராமத்தை கொண்டு தான் அந்த மாதிரி ஆகாயத்தை பறக்கணும்னு நினைக்கிறாங்களோ என்னமோ. இந்த சின்னடப்பு கிராமத்துக்கு இந்த ஒரு செஞ்சுதான் அப்படி பண்ண முடியாது, ஆட்சி நடக்குதோ என்னமோ. ஆனால் இந்த கிராமத்தில் 1500 ஓட்டுகள் இருக்குது. 1500 ஓட்டுகளும் போட்டு தான் இவர் அமைச்சரானார், மந்திரி ஆனாங்க, முதலமைச்சர் ஆனார். இன்னும் வர 26வது காலங்கள் ஓட்டு வர எலெக்ஷனில் கண்டிப்பாக இந்த ஓட்டு தான் புறக்கணிக்கப்படும். அத்தனையும் கிராம மக்கள் அனைவரும் எங்கெங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்காங்களோ அத்தனை பேரும் இந்த ஓட்டுகள் அனைத்தும் புறக்கணிக்கப்படும். இது கண்டிப்பாக கட்டாயமாக உறுதியளிக்கிறேன் நான்.
அதாவது சின்னஉடைப்பு மக்கள் ஏற்கனவே வச்ச கோரிக்கையை தான் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அதே தான் இதில் இன்னும் நிறைய விஷயங்களை 2009 நில உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தான் அவங்க வந்து பணம் கொடுத்தாங்க. 2013 பிரகாரம் வந்து எங்களுக்கு வந்து இன்னும் வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கப்படலை. அதே போல் எங்களுக்கு வேறு ஒரு மாற்று ஏற்பாடாக தான் நாங்கள் போய் இருப்பதற்கான ஒரு மாற்று இடங்களை வந்து எங்களுக்கு வந்து அரசு வந்து அமர்த்தி கொடுக்கணும். அதே போல் தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த மக்கள் தொடர்ந்து போராட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து அரிட்டாப்பட்டியில் தான் சார்ந்திருக்க சமூகத்திற்கு வந்து இவ்வளோ பாடுபடக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து இதே பகுதியில் நாங்கள் அமைச்சர் மூர்த்திக்கு வந்து நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம். ஆனால் எங்கள் மக்கள் மட்டும் ஏன் இவர் புறக்கணிக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இது தொடரும் பட்சத்துக்கு இந்த வீடுகள் இடிக்கும் பட்சத்துக்கு வருகின்ற 2026 தேர்தலாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய காலங்களில் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் புறந்தள்ளுவோம், நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படின்றது மக்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த மக்களுக்கான நீதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது வந்து தொடர்ந்து நம்மளோட ஊடகங்களில் பார்க்கலாம். நன்றி.